ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது அட்டவணை முறை. இது ரெண்டாவது முறை பார்த்திங்கன்னா பரப்பளவு முறையில் எப்படி கூட்டணும் கழிக்கணும்னு ஆன்சர் பார்க்கலாம். அது எடுத்துக்காட்டு 1.5 வச்சு பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், 3.2 கூட்டல் 6.4இன் மதிப்பை காண்க. இது ரெண்டுமே கூட்டுங்கன்னு சொல்லுங்கள். இது பரப்பளவு முறையில் நம்ம ஆன்சர் இதுக்கு எழுதணும். அப்போ ஃபஸ்ட்டு இது 3.2க்கு அர்த்தம் என்னன்னு நம்மளுக்கு தெரியணும். அப்போது இது தசம எண் தானே, ஏன்னா புள்ளி வந்திருக்கிறதுனால இது தசம எண். அப்போது தசம எண் 3.2 என்பது இது எதை குறிக்கிறது? பரப்பளவு முறையில் இது எதை குறிக்கிறதுனா, இது 3னா 3 சதுரங்களையும், 3 சதுரங்களையும், இது 2 இருக்கிறது புள்ளிக்கு இந்த பக்கம் இருக்கிறது, இது 2 செவ்வக பட்டையும், செவ்வக பட்டையும் பட்டைகளையும் குறிக்கிறது. அடுத்தது இது பாருங்க, தசம எண் 6.4 என்பது இது இருக்கிறது 6 வந்து முழு எண் தானே. அப்போ இது 6 சதுரங்களையும் 4 செவ்வக பட்டைகளையும் குறிக்கிறது. அப்போ இதுக்கு படம் பார்த்திங்கன்னா எப்படி வரும்னா, இது பாருங்கள், ஃபஸ்ட்டு 3.2. அப்போ 3னா 3 சதுரங்கள். அப்போது 3 ஸ்கேல் வச்சு நீங்கள் நேராக போடுங்க, நான் அப்படியே கையில் அப்படியே போடுறேன். 3 சதுரம்னா இது 1, இது 2. அப்போ 3 சதுரம் வந்துச்சுங்களா? அப்போது 2 செவ்வக பட்டைகள், 2னா இது பாருங்கள், செவ்வகப்பட்டைனா இந்த மாதிரி சின்னசாக போடணும். சதுரம்னா 4 பக்கமும் சமமாக இருக்கும், செவ்வகப்பட்டைனா 2 பக்கம் 2 பக்கம் சமமாக இருக்கும். அப்போது இது 1, இது 2. அப்போது இது பார்த்திங்கன்னா 3.2. அப்போ இது அடுத்தது 6.4னா 6 சதுரங்கள். அப்போது 6க்கு எப்படி வரையணும்னா, அப்போ பாருங்கள், இது 1 2 3 4 5 6, இது சமமாக வரணும், எல்லா கட்டுமே ஒரே மாதிரி வரணும். இது சதுரம், 6 சதுரம் வந்துச்சுங்களா. 4 செவ்வகப்பட்டைகள்னு சொல்ல. அப்போது 4னா இந்த மாதிரி மெலிசாக வரணும் செவ்வகப்பட்டை. இதில் பாருங்கள் 3 தான் வருது, 1 2 3 4ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இன்னொன்று மேலே நம்ம சேர்த்துக்கணும், புரிஞ்சுதுங்களா? அப்போது இது பார்த்திங்கன்னா 6.4. அப்போ இது ரெண்டுத்துமே கூட்டுங்கன்னு சொல்லியிருக்காங்க. கூட்டணும்னா இது ரெண்டுமே சேர்த்து நம்ம போட்டணும். அப்போ பாருங்கள், இதில் 6 இருக்குது, இதில் 3 இருக்குது. அப்போ கூட்டினீங்கன்னா எவ்வளோ வரும்? 9. அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 2 இருக்கிறது இங்கே வந்துச்சுங்களா, இது 1 இருக்கிறது இங்கே வந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே 4 இருக்குது, இதில் 2 இருக்குது. அப்போ கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 6. அப்போது இங்கே 6 முழுசாக வரும். 3 வந்துச்சு, இது மறுபடியும் இன்னும் 3, அப்போது 6 வந்துச்சுங்களா. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 9.6. இது 9 முழுசாக இருக்கிறதுனால 9 சதுரங்கள் 6 செவ்வக பட்டைகள். அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா 9.6 ஆன்சர். எனவே 3.2 கூட்டல் 6.4 is equal to 9.6 என்பது இதுக்கு இங்கே மேலே எழுதினோம்ல அதே மாதிரி தான் இதுவும். இது கூட்டினீங்கன்னா இந்த ஆன்சர் வந்துச்சுங்களா. அப்போது என்பது 9 சதுரங்களையும் இது எவ்வளோ 6 செவ்வக பட்டைகளையும் குறிக்கிறது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இது ரெண்டு கூட்டுறோம், இது is equal to இது ஆன்சர் அதுக்கு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான்.